ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி மாதம் வந்தாவே செடிங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆகும். மழை பெஞ்ச வெயில் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு மழை பெஞ்ச உடனே அவ்வளோ சூப்பரான அறுவடைகள் கொடுக்கும். செடிகளும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நான் ஆடி வெள்ளிக்கு இந்த பூக்களை அறுவடை பண்ணேன். நான் ஆடி வெள்ளி, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை மூணு நாளும் நல்ல பூக்களுங்க. அது என்னென்ன அறுவடை பண்ணுன்றதை வீடியோவில் அப்படியே பார்க்கலாம். ஆடி வெள்ளிக்கு நம்ம இட்லி பூ எல்லாம் பூத்துட்டு நல்ல வெயிலுங்க. அதனால் ஒரு மாதிரி போன வாரம் நல்லா இருந்தாங்க. இந்த வாரம் பாருங்கள், ஏன்னா வெயில் ஓவர் வெயில்னால செடிகள் வந்து கொஞ்சம் வாட ஆரம்பிக்குது. இந்த பூக்கள் வந்து வாட ஆரம்பிக்கு. என்ன தண்ணி கொடுத்தாலும் ரெண்டு நாள் தண்ணி கொடுத்தாலும் டெய்லியும் கொடுத்தாலும் அப்படி தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரைடல் பொட்டேக் பூவு நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வருதுங்க. நல்லா வாசனை அடிக்குது. இதுவும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு பத்து நாள் மேலே இருக்குதுங்க. அதனால் நான் இதை கட் பண்ணி இப்போ எடுத்துடுறேன். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட விட தான் நம்மளுக்கு வந்து அடுத்த பூக்கள் வைக்குங்க. நம்ம கட் பண்ணாமே இருந்தோம்னா பூக்களை பூக்களை அடுத்த அரு பூக்களை வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஏன்னா செடிகள் வந்து அந்த சத்துக்களை அதுவே எடுத்துக்கும். அதனால் நம்ம பூக்கள் வந்த உடனே ஒரு கொஞ்ச நாள் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து சாமிக்கு போட்டுடணும். இவ்வளோ பூக்கள் பூத்துதுங்க. இன்றைக்கி செண்பகப்பூ எங்கள் மாடி தோட்டத்தில் கரெக்டாக வெள்ளிக்கிழமையான ஒரு செண்பகம் பூத்துதுங்க. நான் வந்து அது பூ வந்து மொட்டாக இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு பார்த்தேன். பார்த்துட்டே இருப்பேன். இன்றைக்கி பார்த்தா என்ன கவனிக்கலையா நான் தெரியல, வாசனையை தான் பார்த்தோன்னே பூத்து இருந்தது பூங்க. வாசனையை கண்டுபிடிச்சி தான் நான் பூக்களே பூத்துருக்குது அப்படின்றத பார்த்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒன்று எடுத்தேங்க. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்திங்க. இந்த செம்பருத்தி பூக்க ஒம்பது மணி ஆகுதுங்க. நாடு செம்பருத்திலாம் சீக்கிரம் பூத்துது. இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி விரியறதுக்கு ஒம்போதுலேருந்து பத்து மணி ஆகுதுங்க விரிய. அதுக்கப்புறம் பத்து மணி பூங்க, டேபிள் ரோஸு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த எல்லோ கலரும் ரெட்டு கலரும் காம்பினேஷன் நல்லா இருக்குது. பிங்கை விட எல்லோ வித் ரெட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அட்ராக்ஷனாக. எல்லோ கலர் ரொம்ப நல்லாவே பூக்குதுங்க நம்ம மாடி தோட்டத்தில். பன்னீர் ரோஸ் பன்னீர் ரோஸ் இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் ஒரு ரெண்டு மொட்டு இருக்குது. இங்கே ஒரு பூ, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ரெண்டு பூ பூத்துருக்குங்க. நல்லா பெரிய பெரிய பூவாகவே பூத்துருக்குது. ஆனால் ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. அன்றைக்கி ஆடி பெருக்கு அன்றைக்கி வந்து எடுத்தேன். பட்டர்ஃப்ளை பாருங்கள், நிறைய முருங்கை பூ பூத்ததுனால என் கிட்ட வந்துட்டு அங்கே ஓடிட்டாங்கங்க. பன்னீர் ரோஸ்க்கு வந்தாங்க, வந்துட்டு அந்த பூக்கு தேன் தேன் எடுக்க ஓடி போயிடுச்சுங்க. நல்ல வாசனைங்க. பன்னீர் ரோஸ்லாம் மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளரும். இப்போ தான் நல்ல சீசன் போல் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்களை அறுவடை வருதுங்க. டெய்லியுமே ஒரு நாலஞ்சு பூ பூக்குது. தொடர்ந்து எனக்கு பூக்கள் அறுவடை கொடுத்துட்டே இருந்ததுங்க இந்த பூ. அதுக்கப்புறம் இது வந்து ரோஜா மல்லி ரெண்டு பூங்க.
நல்லாவே பூத்திருந்து அரு பூ ரெண்டு பூ எடுத்தேன். தாமரை வாங்கி வச்சு ஒரே மாதத்தில் மொட்டுங்க, மொட்டு வச்சுருக்குது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் எடுத்ததுங்க. நிறைய சாம் செம்பருத்தி பூத்துது. நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சதுனால செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே நீங்களும் பாருங்கள். செம்பருத்தி பூவில் டீலாம் போட்டு குடிக்கலாம். தலைமுடிக்கு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு யூஸ் பண்ணலாங்க. நிறைய பெனிஃபிட் இருக்குது. நிறைய பூ பூத்துருக்குது. நாட்டு செம்பருத்திலாம் நிறைய பூக்குங்க. இங்கே பிங்க் கலர் இட்லி பூ ரொம்ப அழகாக இருக்குது. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சதுனால சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோஜா மல்லி இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு. பெருசாக பூத்துருக்குங்க. சூப்பராக அருமையாக இருக்குது. இன்றைக்கி ஆடி அமாவாசை அன்றைக்கி பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு ரெண்டு மூணு பூ கொடுத்துட்டே இருக்குது. நல்லா பெருசு பெருசாக போகுது. ஏன்னா நைட்டு நல்லா மழை பெஞ்சுதுங்க கொஞ்சம். அதனால் தண்ணி நல்லா மழை தண்ணி பட்டதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசாக பூத்துருக்காங்க. நல்லா வாசனைங்க. இன்னியோட அறுவடைங்க இதுதான். இன்றைக்கி டெய்லியுமே பன்னீர் ரோஸ் தான் மறுநாள் கொட்டிடும். நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. இல்லைன்னா நாளைக்கு வரும்போது நம்மளுக்கு கீழே கொட்டிடும். நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம கட் பண்ணி சாமிக்கு வைக்கலாம். அடுத்தது நம்ம வந்து காய்கறிங்க. கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருக்குது. வெண்டைக்காயெல்லாம் நான் அப்பப்போ நல்லா பச்சை கத்திரி நல்லா பெருசாகவே காய்க்குதுங்க. இது ஒன்று தான் காய்ச்சிருக்கு. இங்கே பூ வச்சிருக்கு. இது வந்து நல்லா பெருசாக வருங்க காய். இது இதுக்கு மேலே விடக்கூடாது, இதை எடுத்துடணும். அடுத்தது அதெல்லாம் வந்து ஒரு வருஷத்து செடி, இது போன வருஷத்து செடிங்க. இது வந்து முள் கத்திரிங்க. முள் கத்திரியும் நிறையவே காய்ச்சிருக்குது. ஏற்கனவே நான் ஒரு நாலு காய் அறுத்துட்டேன். இங்கே வந்து ஒரு மூணு காய் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே விடக்கூடாது. மூணு காய் இருக்குது. பிஞ்சு இல்லைங்க. நாலு நாள் முன்னாடி தான் ஒரு நாலு காய் அறுத்தேன். ஒரு மூணு இருக்குது. இது முடிஞ்சோடனே தான் திரும்ப அடுத்த காய். இதுவும் ஒரு ரெண்டு வருஷத்து செடிங்க. இப்பத்தியோட செடியில் பழைய செடி மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து நல்லா முதிர்ச்சியான செடி. அதனால் உடனே உடனே கத்திரிக்காயெலாம் எடுத்து போட்டுறாதீங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நம்ம மாடி தோட்டத்தெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா காய் கிடைக்கும். இது முள் கத்திரி, முள் முள்ளாக இருக்குங்க. நல்ல முள் இருக்கும் பாருங்க. கா இலைகளிலையும் முள் இருக்கும், காயிலையும் நல்ல முள் இருக்குங்க. அது முள் கத்திரி. நம்ம பத்து விதை போட்டோம்னா எதனா ஒரு செடி தான் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி அரிய வகை செடியும் என்கிட்ட ரெண்டு இருக்குது. அந்த பச்சை கத்திரியும் நல்லா பெருசுங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், வரிக்கிருமி அழகாக குட்டியோண்டு காய் வச்சுருக்குதுங்க. இங்கே கூட ஒரு காய் இருந்தது. இந்த வாட்டி செழிப்பாக என்னமோ வரலை, கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வந்திருக்காங்க. செம்பருத்தி அழகாக பூத்துருக்கு பாருங்கள். கத்திரி, இந்த கத்திரிங்க நம்ம நார்மல் கத்திரி கரெக்டாக இருக்குது. இதை எடுத்துடலாங்க. நேற்று நல்லா மழை பெஞ்சிது. சரி, இன்றைக்கி ஆடி அமாவாசைல, அதனால் கத்திரிக்காய் எடுத்து சமையல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நாலு கத்திரி இருக்குது. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், ரெண்டு முள் கத்திரி, ஒரு பச்சை கத்திரி, இவ்வளோ அளவுக்கு அந்த நாட்டு கத்திரிங்க, பர்பிள் கத்திரின்னு சொல்லுவாங்களா, வயலட் கலர் பூ கொஞ்சம் பூத்துருக்குது. அடுக்கு சங்குப்பூ. இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸு, செம்பருத்தி, ஒரு ரோஜா மல்லி. டெய்லியுமே இவ்வளோ மல்லி நின்றுடுதுங்க. எப்படி பறித்தாலும் நம்மளுக்கு காலையில் இவ்வளோ பூ பறிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கான அறுவடை பாருங்கள், எவ்வளோ ஹாப்பியான அறுவடை தெரியுங்களா அது.